ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு அட்வென்ச்சர் ஆமைக்குட்டி பத்தின கதைய உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க கதைக்கு போகலாம். அது ஒரு அருமையான நீலக்கடல். அந்த நீலக்கடலின் அடியில மணல் சுருண்டு இருக்கும் ஒரு சிறிய பள்ளத்தாக்குல ஒரு குட்டி ஆமை இருந்துச்சு. அவள் பெயர் ஆரா. ஆரா ஒரு சாதாரண ஆமைக்குட்டி இல்ல. சின்னதா இருந்தாலும் அவளுக்கு சாகசம் பண்ணணும்னு பெரிய ஆர்வம் இருந்துச்சு. தினமும் கடலில சின்ன சின்ன பயணங்கள் போவா. பாறைகளுக்கு இடையில விளையாடுவது அவளுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கா இருந்துச்சு. ஒரு நாள் காலையில ஆரா கடல் பயணம் போய்க் கொண்டிருக்கிறப்ப ஒரு பழமையான பாறை மேல மங்கிய எழுத்துகள் எழுதியிருந்தத பாத்துச்சு. ரொம்ப பக்கத்துல போய் பார்த்தப்ப பழம்பெரும் புதையல் ஆழ்கடலின் இருளில் மறைந்திருக்கிறது அப்படின்னு எழுதியிருந்தத அதால வாசிக்க முடிஞ்சுச்சு. அத படிச்சதும் ஆராவோட இதயம் மகிழ்ச்சியில துள்ள ஆரம்பிச்சது. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு சாகசம் பண்ணணும்னு தான் ஆரா ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தா. ஆரா சாகச பயணத்துக்கு தயாராயிட்டா. கடலின் அடியில ஒளியும் ஒலியும் மாறுபட்டு கேக்குது. ஆரா மெதுவா ஆனா உற்சாகமா தன்னோட பயணத்தை தொடங்கினா. அவள் மென்மையான ஜெல்லி ஃபிஷ்கள், விளையாடும் மீன்கள், பளபளக்கும் பாசி கூட்டங்களை கடந்து போனா. ஆழமான பகுதிகள்ல வெளிச்சம் குறைவாச்சு. ஆனா ஆரா பயப்படல. அவளது உள்ளத்துல நான் சாகசம் செய்ய போகிறேன் அப்படிங்கிற நினைவு மட்டுமே இருந்துச்சு. ஒரு இடத்துல பாறைகள் ஒன்னோட ஒண்ணு கூடி இருந்துச்சு, ஒரு சந்திரவட்டம் போல. அந்த இடத்துக்கு செல்ல வேண்டும் என்கிற உணர்வு ஆராவை இழுத்துச்சு. பாறைகளுக்குள்ள காற்றோட்டம் குறைவா இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா ஆரா உள்ள போறப்ப அவளுக்குள் சிறு பயம் ஏற்பட்டது. ஆனா ஒரு மெதுவான சத்தம், ஒரு அழைப்பு, புதையல் அவளை கூப்பிடுறது மாதிரி இருந்துச்சு. திடீர்னு ஒரு பெரிய குகை ஆராவின் கண்ணில் பட்டது. அந்த குகையின் உள்ளே மெல்ல ஒளிரும் சில பொருட்கள் இருந்தன. பழமையான நாணயங்கள், பளபளக்கும் பாறைகள், ஒரு சின்ன பித்தளை பெட்டி. அதில் ஒரு பவளக்கல் வைத்த கிரீடம் இருந்தது. அது அழகாகவே இருந்துச்சு. ஆரா அப்படியே திகைச்சு போய் நின்னா. அதுதான் அவ தேடி வந்த அந்த பழங்கால புதையல். ஆனா அதை எடுத்துட்டு போறதுக்கு அவளுக்கு மனசே வரல. பார்த்தது போதும், அத அனுபவிச்சது போதும். இதுவே தன்னோட சாகச பயணத்திற்கு கிடைச்ச வெற்றின்னு நினைச்சா. இது மாதிரி உள்ளது எல்லாருக்கும் பொதுவா இருக்கணும்னு அவ முடிவு செஞ்சா.
ஆரா புதையலை விட்டு வெளியே வந்தாள். கடலின் ஒளியுடன் மீண்டும் கலந்து கொண்டாள். இப்போது அவள் ஒரு மாற்றமான ஆமையாக இருந்தாள். இப்ப அவ தெரிஞ்சுக்கிட்டா, பெரிய சாகசங்கள் நமக்கு நிறைய அனுபவங்களை கத்துத்தருது. நம்மோட பயங்களையும் எதிர்பாராத மகிழ்ச்சிகளையும் இந்த சாகச பயணம் உருவாக்கி தந்திருக்கேன்னு. இப்ப இனிமையான மெல்லிய அலை சுழற்சியில ஆரா மீண்டும் அவளோட சிறிய பள்ளத்தாக்கிலோட திரும்பினாள். ஆனா இப்ப அவ உள்ளம் பெரிய கடல் போல விரிந்து இருந்தது. ஆரா அடுத்த சாகச பயணத்துக்கு தயாராயிட்டா. குட்டீஸ், அட்வென்ச்சர் என்றால் சாகசம் மட்டுமல்ல, அது நம்முள் ஒளிந்து கிடக்கும் துணிச்சலையும் புத்திசாலித்தனத்தையும் பற்றியது. அந்த ஆமைக்குட்டி ஆரா அதை கத்துக்கொண்டாள். நீங்களும் ஒரு நாள் உங்கள் சாகச பயணத்துக்கு தயாராகி விடுவீர்கள். தயாராக இருக்கிறீர்களா ஆராவைப் போல ஒரு சாகசம் செய்ய? ஓகே, விரைவில் உங்களை சந்திக்கிறேன். டாடா!